ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 2ஆம் திருமொழி 3வது பாசுரம். அண்டரானவர் வானவர் கோனுக்கு என்று அமைத்த சோறு அது எல்லாம் உண்டு, கோனிரை மேய்த்து அவை காத்தவன் உகந்து இனிது உறைகோவில், கொண்டலார் முழவில் குளிர்வார் பொழில் குலமயில் நடமாட, வண்டுதான் இசை பாடிடு நாங்கூர் வன் புருஷோத்தமமே. அண்டரானவர் வானவர் கோனுக்கு என்று அமைத்த சோறு அது எல்லாம் உண்டு, கோனிரை மேய்த்து அவை காத்தவன் உகந்து இனிது உறைகோவில், கொண்டலார் முழவில் குளிர்வார் பொழில் குலமயில் நடமாட, வண்டு தான் இசை பாடிடு நாங்கூர் வன் புருஷோத்தமமே. அண்டரானவர் அப்படின்னா இந்த பூமியில் இருக்கிறவா, இந்த இடத்துல ஆயர்கள். அண்டரானவர்னா ஆயர்கள். வானவர் கோனுக்கு என்று இந்திரனுக்கு என்று அமைத்த அந்த விழா, அமைத்த சோறு அது எல்லாம் உண்டு. இந்திரனுக்கு எடுத்த விழாவில் அவனுக்கு இந்திரனுக்காக படைக்கப்பட்ட எல்லா உணவு பண்டங்களையும், சோறு மாத்திரம்தான் இருக்க பல விஷயம் இருந்து, சோறு அது எல்லாம் உண்டு. சோறு அது எல்லாம் மற்ற விஷயம் என்னென்னமோ இருந்து எல்லாத்தையும் உண்டான் கண்ணன். ஸோ அண்டரானவர் வானவர் கோனுக்கு என்று அமைத்த சோறு அது எல்லாம் உண்டு, கோனிரை மேய்த்து அவை காத்தவன். கோனிரை பசுக்களை மேய்க்கிறான், அது தினமும் செய்கிற செயல். இங்கே காத்தவன்கிறது இந்த இந்திரனுக்கு கோபம் வந்து பெரு மழையை அனுப்ப அந்த மழையிலிருந்து தன்னுடைய ஆனிரைகளை கோவர்தனகிரியை குடையாக பிடித்து காத்தவன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலாம். கோனிரை மேய்த்து அவை காத்தவன் உகந்து இனிது உரை கோவில். உன் பெரும் உவப்போடு ஆனந்தமாக இருக்கிற கோவில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அண்டரானவர் வானவர் கோனுக்கு என்று அமைத்த சோறு அது எல்லாம் உண்டு, கோனிரை மேய்த்து அவை காத்தவன் உகந்து இனிது உரை கோவில். அர்த்தமாச்சு. எப்படி இருக்கு அந்த ஊர்? கொண்டலார் முழவில் குளிர்வார் பொழில் குலமயில் நடமாட, குளிர்வார் பொழில்னா குளிர் நிறைந்த ரொம்ப குளிர்ச்சியான அந்த சோலைகளில் குலமயில் நடமாட, மயில் நடமாடுறது. எதனால் ஆடுறது? கொண்டலார் முழவில். கொண்டல்னா மேகம், கொண்டலார் முழவில்னா மேகம் இடிக்கிறது, அது ஒரு பறைய சத்தம் முரசு அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மேகங்கள் இடி என்கிற முரசு ஒலியில் குளிர்வார் பொழில் குளிர்ச்சியான சோலைகளில் குலமயில் நடமாட அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்குவோம். கொண்டலார் முழவில்னா மேகத்தினுடைய இடியெல்லாம் முரசங்கள் ஒலிக்கிற மாதிரி இருக்கான். அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி மயில் நடனம் ஆடுகிறது, அதான் அர்த்தம். கொண்டலார் முழவில் குளிர்வார் பொழில் குலமயில் நடமாட வண்டுதான் இசை பாடிடு. வண்டுகளும் பேசாமல் இல்லை, வண்டுகளும் இசை பாடுகின்றன, ரீங்காரம் செய்கின்றன. அப்படிப்பட்ட வண்டுகள் தான் வண்டு தான் இசை பாடிடு நாங்கூர் மண் புருஷோத்தமமே. அதான் பாசுரம். சேர்ந்து படிக்கலாம். அண்டரானவர் வானவர் கோனுக்கு என்று அமைத்த சோறு அது எல்லாம் உண்டு கோனிரை மேய்த்து அவை காத்தவன் உகந்து இனிது உரை கோவில் கொண்டலார் முழவில் குளிர்வார் பொழில் குலமயில் நடமாட வண்டுதான் இசை பாடிடு நாங்கூர் மண் புருஷோத்தமமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.